Lines Media Tamil நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம். பரவாயில்ல சின்ன நம்மளுடைய சேனல் வந்து இடையில கொஞ்சம் நாள் கேப் விட்டுருந்தோம். திரும்ப இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருந்தனால மெல்ல மெல்ல நண்பர்கள்ட்ட பரிச்சயமாகி சப்ஸ்கிரைபர் எண்ணிக்கை கூடிக்கிட்டு இருக்கு. ஆகவே மறக்காமல் நண்பர்களே, பார்க்குற நிகழ்ச்சி பார்க்குற நண்பர்கள் அனைவரும் எப்போதும் போல் லைன்ஸ் மீடியாவுக்கு ஆதரவு அளிக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை வந்து தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் போடுற காணொலிகள் உடனடியாக உங்களுக்கு வரும். ஆகவே நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பரிந்துரை பண்ணுங்கள். நாம் தமிழ் தேசிய கருத்துருவாக்க அரசியலை தொடர்ந்து முன்னெடுப்போம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நேற்று நடந்து முடிஞ்ச விஜயினுடைய கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டையே ஒரு உழுக்கு உழுக்குருச்சு.
ஆமாம்
என்ன பொது தளத்துக்கு வர மாட்டேங்கிறீங்க, வீட்லேயே உக்காந்துக்கிறீங்க, ஒரு முறை பரந்தூர் போனீங்க அப்படின்னு சொன்ன நீங்கள் எல்லாரும் வாயடிச்சு போயிட்டாங்க.
ஆமாம்
இன்னைக்கு சும்மா ஒரு 2 நாள்ல சொன்னது தான்.
அப்படின்னு வாயடைச்சு போயிட்டீங்கன்னு வந்து என்ன சொல்கிற மாதிரி இருக்கு மறைமுகமா.
கூட்டத்தை பார்த்தா மிரண்டுட்டோம். இல்லை நிறைய பேர் சொன்னாங்க, அதை பற்றி நிறைய பேர் சொன்னாங்க.
நிறைய பேர் நம்ம வந்து
முதல்ல களத்துக்கு வாங்க, களப்பணி செய்யுங்க. கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாரு. மிகப்பெரிய சரியான கேள்வியும் கேட்டிருக்காரு.
இல்லை உண்மையில் எல்லாருமே வந்து இந்த விஷயத்தில் வந்து விஜய் பாராட்டுறோம். ஏன்னா நான் உட்பட பலருமே வந்து விஜய் அவர்களை வந்து பனையூரில் உட்காந்துக்கிட்டு கேரவன் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் பலரும் விமர்சனம் பண்ணுறோம். விஜய்கிட்ட நம்ம எதிர்பார்க்கறது தான். விஜய் ஒரு திரைத்துறை சார்ந்தவர், நடிகராக இருக்கிறனால நம்ம அவரை புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லலை. அவர் நீங்கள் நடிகருங்கிற செலிபிரிட்டி அந்த வெளிச்சத்தை பயன்படுத்தி அப்படியே டைரக்டாக அமெரிக்கா மாப்பிள்ளை மாதிரி ஆகி முதல்வர் நாற்காலியில் உட்காரணும்னு ஆசைப்படாதீங்க. மக்கள் பிரச்சனைகள் நிறைய இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கு பேசுங்க, களத்தில் இறங்குங்க, வேலை செய்யுங்க, மக்களுடைய ஆதரவுகளை பெற்று அதன் பிறகு நீங்கள் வந்து பிரச்சனைகள் என்ன, நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்தா அதிகாரத்தை வாங்கின பிறகு நாற்காலியில் உட்கார்ந்த பிறகு என்ன செய்யணுங்கிற ஒரு புரிதல் வரணும்ல. அந்த புரிதல் எப்படி வரும்? நீங்கள் களத்தில் இறங்கி இப்படியான பிரச்சனைகள்லாம் இருக்குது, மக்கள் இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் பண்ணுறாங்க, அவர்களுடைய தேவைகள் என்னெல்லாம் இருக்குங்கிறத எப்போ தெரியும்? களத்தில் இறங்கி வேலை பார்க்கும்போது தான் தெரியும். அதைத்தான் நம்ம வந்து தொடர்ந்து வலியுறுத்தணும். விஜய் இல்லை வேறு எதோ எவர்னாலுமே வரலாம், திரைத்துறை சார்ந்தவர்களும் எந்த துறை சார்ந்தவர்களும் வரலாம். எந்த துறையுமே நம்ம வந்து தீண்டாமையாக பார்க்குற இல்லை, அது அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து சினிமாக்காரங்கக்கிட்ட என்ன சிக்கல்னா, அவங்களுக்கு எளிதாக கூட்டம், பல களத்தில் போராடுற போராளிகள் அவங்களுக்கு வராத கூட்டமெல்லாம் திரைத்துறையை சார்ந்தவர்களுக்கு உடனடியாக வர்றது என்னென்னா திரைமோகம், தமிழ்கிட்ட இருக்கிற திரைமோகம்.
அந்த ஃபெமிலியாரிட்டி.
இப்போ நேற்றே வந்து விஜயோடைய கூட்டத்துக்கு அந்த இடத்த ஒதுக்குனது தவறான இது. அதைத்தான் வந்து மீண்டும் மீண்டும் வந்து அரசு ஒவ்வொரு ஆட்சிகள் மாறினாலுமே அந்த இடத்த தான் ஒதுக்குறாங்க. அது ஒரு ரொம்ப சிக்கலான இடம். அந்த இடத்த ஆனால் வந்து திரும்ப திரும்ப கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத இடமானது. அதே மாதிரி நம்ம ஊர்வலம் பேரணி போனால் அந்த உள்ளோடி சுத்த விட்டு அந்த அந்த நதிக்கரை ஓரத்தை ஒட்டி அந்த சாலை வசதிகளுமே சரியாக இருக்காது. நீங்களும் போராடக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்படியான ஒரு இடத்த தேர்வு பண்ணி கொடுத்து மக்கள் யாரும் போராடக்கூடாத மாதிரி பண்ணுறாங்க. அந்த வகையில் நேற்று விஜயோடைய போராட்டம் வந்து உண்மையிலே பாராட்டுக்குரியது. அதில் அவர் பேசின விஷயங்களும் சிறப்பானது. நேரடியாக அட்டாக் யாரோ, நேரடி எதிரி யாரோ நேராக நாக் அவுட் பஞ்ச் பண்ணிட்டாரு. இது ஒரு என்ன சாரி மாடலா? சாரி மாடல், திராவிட மாடல்.
ஆமாம், சாரி மாமா,
இனிமே அவங்க வாயில திராவிட மாடல்னு சொல்ல முடியாத அளவுக்கு வந்து சாரி மாடலை ட்ரெண்ட் ஆகி போச்சு. சாரி மாடல் அப்படிங்கிறத ரொம்ப அழகா வந்து விஜய் பயன்படுத்தினாரு. நீங்க வந்து கடந்த ஆட்சியில இதே மாதிரியான காவல் மரணங்களுக்கு, காவல் நிலைய மரணங்களுக்கு அப்போ என்னென்ன சவுண்டெல்லாம் விட்டீங்க, எப்படிலாம் ஊழையிட்டீங்க, எப்படிலாம் வந்து அதை வந்து எதிர்த்து பேசுனீங்க பழனிசாமியை, அவங்களுடைய ஆட்சியை சிபிஐக்கு மாற்றப்பட்ட வழக்கை வந்து என்ன சொன்னீங்க, இப்போ உங்கள் ஆட்சியில் மாற்றிருக்கீங்களே அப்படிங்களா, ஒழிஞ்சிக்கிடுறீங்க அப்படிங்கலாம் நல்லா சிறப்பாகவே பேசினார்.
நீங்கள் சிபிஐ பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டீங்களா?
அந்த வகையில் வந்து விஜய் அவர்களை பாராட்டலாம். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வகையான போராட்டங்களை முன்னெடுக்கணும். ஏன்னா மற்ற அரசியல்வாதிகளுக்கு கிடைக்காத ஒரு முக்கியத்துவம் விஜய் கிடைக்கும். விஜய் பரந்தூர் போனார்னா அரசு வந்து உடனடியாக பதட்டத்துக்குள்ளாகுது. விஜய் இப்போ இந்த காவல் நிலைய மரணம் குறித்து பேசுகிறாரு, seeman உட்பட பலரும் பேசுகிறாங்க. விஜய் பேசும்போது இன்னும் அது வந்து மீடியா அட்டென்ஷன் கூடுதலாக கிடைக்குது, அரசுக்கு வந்து ஒரு நெருக்குதலாகுது. இவங்களாம் நேரடியாக seeman ஏற்கனவே போட்டு பொழக்கிறாரு, இன்னொரு பக்கம் விஜயும் போட்டு பொழக்கட்டுமே. எப்படி அந்த திராவிட மாடல் ஆட்சியை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு எண்ண அலைகள் உருவாகிறது மகிழ்ச்சியான விஷயம் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க விஜய்?
திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து இருக்கிற கூட்டம் எல்லாமே வந்து விஜய்க்கு வந்து ஒரு ரசிகர் கூட்டமாக தான் இருக்குது. அது வந்து ஓட் பேங்கிங்கே கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னு தெரியாது. ஒரு போராட்ட நோக்கம் வேணா சரியா இருக்கலாம், ஆனால் அது அரசியலுக்காக அவர் பண்ணார் அப்படின்னா அது தவறு அப்படின்றாரு.
நீங்க ஏன் சார் போராடலை? நீங்க ஏன் சார் போராடல? இல்லை விஜய் கேள்வி கேட்குறீங்கல்ல, திருமாவளவன் போராடினார் அந்த இதுக்கு, அஜித்துக்காக போராடினாரா? அதை பற்றி ஏதாவது கருத்து சொல்லியிருப்பார்? அப்படி சும்மா கடந்து போயிருப்பார். அதிகாரிகள் தவறு செய்வார்கள், அதிகாரிகள் தவறு செய்வார்கள் அப்படின்ட்டு இதை பியூரோக்ராசி நீங்கள் சொன்னால் ஏர்போர்ட் மூர்த்தி சொல்கிறதா அவர் போலீஸ் ஆளுங்க, போலீஸுங்க அப்படின்னு தான் நினைப்பார்.
பியூரோக்ரஸி
நீங்கள் ஏதாவது போராட்டம் பண்ணுறீங்க, இல்லை அதிமுக ஆட்சியில் நடந்துச்சுன்னா நீங்கள் எப்படி போராடுவீங்க? எப்படியான சவுண்டுகள்லாம் அதிமுக ஆட்சியில் modi தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் என்னென்ன பலூன்கள்லாம் பறக்க விட்டாங்க, அப்போ டிசைன் டிசைனான பலூன்கள் பறக்க விட்டு எப்படி எதிர்ப்பு தெரிவிச்சீங்க? ஏன் இப்போ modi எத்தனை தடவை வர்றாரு, இப்போ கூட வரப்போறாரு, எதிர்ப்பு தெரிவிங்களா?
அடுத்த வாரம்
ஏன் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேங்கிங்க? நாங்கள் டெல்லிக்கு அடி பணிய மாட்டோம். டெல்லிக்கு அடி பணிகிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் முதல்ல ஏற்கனவே பதுக்கி வச்சிருக்க அந்த கருப்பு பலனை பறக்க விட்டு பாருங்க. இப்போ நீங்கள் அடி பணிகிறது அடி பணியாக போகிறதெல்லாம் அப்புறம் கருப்பு பலனை பறக்க விட்டு பாருங்களேன். திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு பதட்டம். இப்போ பழனிசாமி பிஜேபி அணியில் போய் சேர்ந்த பிறகு அவருக்கு இருந்த வாய்ப்பு போச்சு, பார்கெயின் பண்ணுற வாய்ப்பு போச்சு. அது பெரிய என்னடா இது பழனிசாமி இப்படி ஒரு வேலையை செஞ்சு விட்டாரே.
தொடர்ந்து அதிமுக அவர் சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிறப்போ
ஆமா, அவர் அதிமுக மீது கரிசனையில ஒரே புலம்பி தள்ளுறாரு. அவங்க மட்டும் இல்லை, இடதுசாரிகள் எல்லாருமே. அது நமக்கு பழனிசாமி சங்கிகள் கூட அணி சேர்ந்தது அது வந்து விமர்சனம், அது தவிர. ஆனா பழனிசாமி இப்படி ஒரு மூவை எடுத்த வச்ச உடனே பழனிசாமியை காட்டி தான் வந்து அதிமுக காட்டி தான் திமுக பேரம் பேசுறதுக்கு இவங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பேரம் பேசுற கெப்பாசிட்டியே போச்சு. ஒன்று இருந்தா இரு, இல்லைன்னா போ. போறதுக்கு அங்கே போனால் அங்கே பிஜேபி இருக்கு, பிஜேபி அணியில போய் சேர முடியாது அப்படின்னு ஒரு தோற்றத்தை உருவாக்கி வச்சுங்க. ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. திருமாவளவன் அவர்களே பிஜேபி இருந்த அணியில தான் முத முதல்ல தேர்தலை போட்டிட்டு ஜெயிச்சார்.
எம்எல்ஏ
ஆமா, அப்போ வந்து திமுக அணிகளில் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு உருட்டுனாங்க.
அன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லலைல்ல, பிஜேபி இல்லைன்னா இருக்க மாட்டேன்ற வார்த்தை இப்போதானே சொன்னது அது.
ஆமா ஆமா, அது தேர்தலுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த காலகட்டத்தில் புதுசு இந்த அரசியலுக்குள்ள வர்றாங்க, புதுசாக அப்போ சமரசம் பண்ணி இதாயிடுறாங்க. சரி, இன்னைக்கு வந்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, இன்றைக்குமே உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சேரதான் செய்வீங்க. என்னமோ பிஜேபி வந்து அப்படியே அறுத்து தள்ளுற மாதிரி தான். அப்படியே டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஒரு காணொலியில் பார்த்தீங்கன்னா அமித்ஷா போறாரு, அப்படியே போய் எக்ஸில் போட்டு அப்படி காலை அப்படி மடச்சி போட்டு கும்பிடு போட போறாங்க. எதுக்கு, ஏன் அப்படி போய் பணியணும்? நீங்கள் தான் வந்து வீராதீரமான ஆள்களாச்சப்பா, சங்கிகளை எதிர்க்கிறவங்க தானே. அப்போ அவங்க பாட்டு போயிட்டு போறாரு. ஏன் அமித்ஷாட்ட போய் அப்படி ஒரு குல கும்பிடு போடணும்? அப்படி போய் ராஜபக்சேட்ட போய் குல கும்பிடு போட்டவங்க தானே. அதை கேட்டால் வந்து நான் ராஜபக்சேயை சந்திக்க போகவில்லை, பின்னாடி இருந்து ஈழத்தில் ஒருவர் தள்ளிட்டார். எதுக்கு அப்படியே வீடியோவில் காட்சியில் இருக்குது. நீங்கள் எல்லாம் பழைய காலம் மாதிரி நினச்சிக்கிட்டே பேப்பர் நியூஸு காலம்னு நினச்சிக்கிட்டீங்க. சோசியல் மீடியா காலம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு அரசியல் நடவடிக்கையும் உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளுமே வந்து பதிவாகுது. இன்னும் நீங்கள் வந்து மக்களை எல்லாம் வந்து ஏதோ ஒரு டயலாக் கொண்ட இன்னும் என்ன வந்து கிறுக்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கல அப்படிங்கிற மாதிரி அப்படி உங்களுடைய டிராமாக்கள். இப்போ இவர் திருமா அவர்கள் அஜித் சார்ந்த விஷயத்துக்கு பேசியிருக்கணும்ல, நேரப்படி அவர் ஒரு போராட்டத்தை நடத்திருக்கணும்ல, ஏன் செய்யாமல் இருக்கீங்க? அப்போ நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பட்டு போகிறீங்க. அவர் இந்த மாதிரி திமுக அணியில் போய் சேர்ந்தாலே அவர்கிட்ட இருக்கிற அந்த காரசூரம் எல்லாம் காலி செய்யப்படுது. இது ஒரு சிக்கல். திருமா அவர்கள் வந்து அவரை வந்து ஆரம்ப காலத்தில் பார்த்த அந்த போராளிக்கான அந்த தன்மை, அவர் பேசின விஷயங்கள் அந்த நிலையிலேருந்து மாறி இன்னைக்கு அவர் வந்து ஒன்றும் இல்லாத ஒரு மனநிலைக்கு போயிட்டார்ல. கூட்டணி ஆட்சி அப்படி கூட்டு வச்சு சோழியை முடிச்சு விட்டு பஞ்சாயத்து.
சார் அடுத்தது தந்தை மகன் பிரச்சனை.
ம்.
அது ஒவ்வொரு நாளும் அதை தொடர்ந்து ஒரு ஒரு நாள் அப்டேட்டு கிடைக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல போயிருக்குது.
ஐயோ,
அவர் உட்கார்ற சீட்டுக்கு கீழே வந்து
என்னங்க இது? இது வந்து சர்வதேச இஸ்ரேலோட மொசாட் உளவுத்துறை ஒரு ரேஞ்சுக்கு போகுது இந்த பஞ்சாயத்து.
அந்த மாதிரி இருக்குது. முடியும்னு பார்த்தா அது மென்மேலும் அது சிக்கலை தான் உருவாக்கி இருக்குது.
என்ன? ஆமா, ஐயோ, இதெல்லாம் ஆபத்தான ஒரு நிலை இல்லைங்க. இது வந்து வேறொரு கட்சிக்காரன் வேறொரு போன உங்க போன என் போனா ஒரு போனன்னு ஒட்டு கேட்பாங்க, இந்த மாதிரி பேசுவாங்க, இவங்க என்ன பண்றாங்கன்னு இது சொல்ல.
அங்கேருந்து யாராவது கால் பண்ணி சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி வந்தாங்க போனாங்க அப்படின்னு.
ஆமா, இது வந்து உங்க வீட்டுக்குள்ளே வைக்கிறது அப்படிங்கிறது என்ன மாதிரியானது?
இது எவ்வளோ பெரிய நுணுக்கமாக
யார் வச்சிருப்பா? எல்லாருக்கும் ஊர் அறிஞ்ச ரகசியம். யார் செஞ்சிருப்பா என்னங்கிறது ராமதாஸ் சொல்லலை, அதை வெளிப்படையாக சொல்லலை. ஆனால் அது வந்து யார் வச்சிருப்பாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியுது தானே. பிரச்சனை என்ன ஆகுது அப்படின்ட்டு. அப்போது இது எவ்வளோ ஒரு கசப்பானது. ராமதாஸ் அவர்களுடைய மனநிலையில இருந்து யோசிச்சு பாருங்க.
அது லண்டன்லேருந்து கொண்டு வந்திருக்காங்களா, ரொம்ப விலை உயர்ந்தது அது வந்து
இது லண்டன்ல இருந்து யாரை வந்து உளவு பார்க்கறதுக்கு இவ்வளோ
யார் வாங்கிட்டு வருவா? இல்லை, அதுக்கு அவ்வளோ அவசியம் என்ன இருக்குது? அதை போயிட்டு அவ்வளோ இது என்ன? சரி, இல்லை இங்கேருந்து அவர் இயக்கக்கூடிய சக்திகளை வந்து அதை நிறுத்துறதுக்கு இது ஒரு இதுவாக இருக்குமா? இல்லை இதை கட் பண்ணிட்டா தெரிஞ்சிடும், அப்போ யார் வந்து தலைவர் வந்து இயக்குறாங்க, யாருடைய பேச்சை கேட்டு இவர் இதெல்லாம் பண்ணுறாருன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட இது ஒரு ஸ்பை டிவைசஸ் இந்த மாதிரி பயன்படுத்துறது.
இல்லை, என்ன டிவைஸா இருந்துட்டு போட்டுங்க, என்ன ஸ்பைய யார் இயக்குனா இல்லை என்னதான் கட்சி உங்ககிட்ட தானே வரப்போகுது கட்சி.
டிசைன் அவை நிறைய இருக்குது சார் இதில்.
இப்போ நம்ம வந்து டிவைஸ் வச்சது அவர் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. என்ன நீங்கள் சந்தேகப்படுறாலோ இல்லை நான் சந்தேகப்படுறாலோ ராமதாஸ் சந்தேகப்படுறாலோ பேர் நமக்கு தெரியாது. கட்சி பின்னாடி யாருக்கு வரப்போகுது, அவங்களுக்கு தான் வரப்போகுதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன நடக்குது, இவர் பேரை கெடுக்கிறது கூட வேற யாரும் ஆட்கள் கூட வச்சிருக்கலாம். இந்த சூழலை பயன்படுத்தி தந்தை மகன் விரிசலை மேலும் கூர்மை திட்டுறதுக்காக வேறொரு டீம் கூட வச்சு அதை அப்படி அதை வந்து பழி இயல்பாக யார் மேலே விழும், இவர் மேலே தானே விழும். அப்போ அப்படி கூட திருப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எது இருந்தாலுமே இப்போ வந்து தனியார் உளவுத்துறை வந்து அதை எடுத்து ஆய்வு பண்ணுறாங்க. அடுத்து வந்து காவல்துறையில் புகார் செய்யப்படும்.
பார்த்துட்டு இருக்காங்க.
அது ஒருவேளை யார் இன்னாருன்னு தெரிஞ்ச பிறகு புகார் செய்யப்படுறதா செய்யாமல் இருக்கிறத வாபஸ் வாங்குறதாங்கிறதுலாம்
இப்படி ஒரு வேளை கண்டுபிடிச்சா ராமதாஸ் வந்து அதற்கு எந்த அளவுக்கு முடிவு எடுக்கணுமோ அந்த மாதிரி முடிவு எடுத்துருவாரோ?
அவரும் ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அது வந்து எல்லை தாண்டி போயிட்டு மகனை எதிர்கொள்ள மகளை களத்தில் இறக்கிற நிலைக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் தாண்டி போயிட்டாரு, முடிஞ்சிட்டாரு.
இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில.
இது வந்து அந்த மக்களுக்கு தான் சார், அந்த கட்சிக்கும் அந்த கட்சியோட மக்களுக்கும் ஓட்டு போகிற அந்த சமூக அந்த சமூகத்துக்கு தான் அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.
இல்லை, இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு நெருக்கடி தான். ஒரு சின்னதாக ஆரம்பித்த மன வருத்தம், குடும்பத்தில் வர்ற மன வருத்தம் தானே. அந்த சின்ன மன வருத்தங்களை வந்து இந்த அளவுக்கு பெரியதாக கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இது மேலும் மேலும் நீட்டிக்கிட்டே போகிறாங்க. இப்போ ஒட்டு கேட்கிற கருவி அடுத்து வேற என்ன வச்சுருப்பாங்க, வேற என்ன நடந்தது, அடுத்து என்ன மாதிரி புகார் வரப்போகுதுங்கிறெல்லாம் தெரியாது.
வேற புதுசாக சேர்லாம் மாற்றியாச்சு, புது இடத்துல உட்காந்துட்டாரு தலைவர்.
சமூக விரோதிகளை ஒட்டு கேட்கறது, அங்கே வந்து ஸ்பை கேமரா வைக்கிறது, இதெல்லாம் அப்படி தான் நடக்கும். குடும்பத்தில் வீட்டுக்குள்ளே இப்படியான நடக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரசிக்கும்படியாக இல்லை. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அடுத்து சார் வைகோ மல்லை சத்யா, அது தொடர்ந்து கொஞ்ச நாள் நடந்தது, சில காலங்கள் போச்சு, அது ஒரு முடிவுக்கு வருன்ற காலகட்டத்தில் 2 நாள் நம்ம அதை பற்றி பேசியிருக்கோம்.
அது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதாவது வைகோவை துரோகின்னாரு கருணாநிதி. வைகோ தன்னுடைய நம்பிக்கையான ஒரு பாத்திரமா இருந்தால் மல்லை சத்யாவை துரோகியாக்கி வெளியே அனுப்புகிறாங்க. மல்லை சத்யா என்ன சொல்றாரு, என்ன வெளியே போன்னு சொன்னால் வெளியே போயிட போகிறேன், எதுக்கு துரோகின்னு சொல்லி இது பண்ணுற? அப்போ அதுதானே ஒரு தொண்டன் வந்து
அனுப்புறதுக்கு உனக்கு ஒரு காரணம் வேணும்.
அனுப்புறதுக்கு உங்களுக்கு ஒரு காரணம் வேணும். வெளியே போங்க, இப்போ வெளியே இப்போ வேறு பார்த்துக்கப்போ, உனக்கும் என் பையனுக்கும் செட் ஆகலை, நீ வேற பொழப்பு பார்த்துக்க அப்படின்னு சொன்னால் நான் கிளம்பி போகிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்ற கருத்து. அப்போது இது தொடர்ந்து இது திராவிட கட்சிகளுடைய இந்த அணுகுமுறை போல இருக்குது. தமிழர்களை இந்த மாதிரி துரோகியாக்கி வெளியே அனுப்புகிற ஒரு அணுகுமுறை போல இருக்குது. வைகோ அவர்களிடமிருந்து இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை அவசியமற்றது. மல்லை சத்யாவுக்கிட்டையும் பையனுக்கும் மல்லை சத்யாவுக்கும் ஒத்து வரல, சமாளிக்க முடியல அப்படின்னா அவரை வந்து அனுப்பி விடுறது சரியாக இருக்கும். ஆனால் அதை துரோகியாக்கி அனுப்புறதுங்கிறது தான் மோசமான அணுகுமுறை. இப்போ மல்லை சத்யாவும் திமுக தான் போய் சேர போகிறாரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ திமுக அணியில் தான் இந்த வைகோ இருப்பார்.
அங்கே தான் இருக்க போகிறாரு சார்.
என்ன தான் நடக்க போகுது இந்த?
இப்போ வைகோ பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, திமுக வந்து கூட்டணி கட்சிகளுடைய எந்த ஒரு துணையும் இல்லாம ஆட்சி அமைக்கும், அதை வந்து தமிழக மக்கள் விரும்ப மாட்டாங்கன்னு ஒரு இது சொல்லியிருக்காரு அவரு.
ம் ஆமாம் ஆமாம்
எவ்வளோ வந்து அவ்வளோ எவ்வளோ அழுத்த திருத்தமா அவர் எவ்வளோ உரிமையா சொல்றாரு பாருங்க. கூட்டணி ஆட்சி வந்து அதை கூட்டணி கட்சிகளோட எந்த ஒரு உதவியும் தேவை கிடையாது, ஆனா திராவிட ஆட்சி ஆட்சி அமைச்சிடும்
இது அதாவது நீங்க எங்க பேசணும்? கூட்டணி ஆட்சி அமையணும், எங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும், எங்களுக்கும் ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும் அப்படின்னு தானே கேள்வி எழுப்பணும்.
அப்படின்னு கேட்கணும். அதுதான் கூட இருக்க எல்லா கட்சியும் விரும்புறாங்களாம், அதை
அப்போ கட்சி முடிஞ்சு போச்சு. கட்சிக்கு வாழ்வா சாவாங்கிற நிலையில கட்சி இழுத்துக்கிட்டு இருக்கு. கடைசி இதில் மூச்சில் இழுத்துட்டு கிடக்கு. ஸோ அப்போ திமுக வந்து கூட்டணி ஆட்சின்னு பேசினா வந்து இருக்கிற 1-2 சீட்டு ஏதாவது கொடுக்குறதா இருந்தால் கூட அதுவும் கிடைக்காது.
தூக்கிடுவாங்க.
அப்போ அதனால அவர் வந்து தான் சரண்டராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் தான் அறிவாலயத்துக்கு அடிமையாக போகிறோம், தன்னுடைய கட்சியும் தானும் அடிமையாக போகிறோம். அது காணாதுன்ட்டு கூட மற்ற பேர் கொஞ்சம் பேர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, நாங்கள் கூட்டணி ஆட்சியை எதிர்பார்க்கிறோம், திமுக வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்கணும் அப்படின்னு விசிகாவோ இல்லை இடதுசாரிகளோ Congress ஓ
அவங்க வளரணும்னு நினைக்கிறாங்க அவங்களாம்.
அவன் வந்து மைண்டுக்குள்ளே இருந்துகிட்டு இருப்பான். இவர் வந்து வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லைன்ட்டு அவங்களையும் சேர்த்து இழுத்து போட்டு முடிச்சு விட்டுற பார்க்காரு. இப்போ அவனுக்கும் பார்கெயின் கிடைக்காது. நீ அது ஏதோ ஒரு டயலாக் கொண்ட why me you go man இந்த மாதிரி நீங்க வேணா இருங்க ஐயா, நான் மக்கள் ஆசைப்படலன்னு எப்படி நீங்க சொல்வீங்க? எல்லாரும் எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து தானே வந்து ஓட்டு போடுறாங்க, எல்லாருடைய வாக்குகளையும் வாங்கி தானே நீங்க அதிகாரத்துக்கு வர்றீங்க. இனி வரும் காலம் அது தமிழகத்துல கூட்டணி ஆட்சி முறையா தான் இருக்கணும். அப்பதான் அது சரியா இருக்க முடியும். தனித்த பெரும்பான்மையோட நீங்க வந்தீங்கன்னா அது வேற. நீங்களே வந்து 7-8 கட்சிகளோட சேர்ந்து தானே போட்டிடுறீங்க. நீங்க என்னமோ தனியாக நிற்கிறீங்க. 7-8 கட்சிகளோட நின்று உங்களால தனித்து போட்டிட்டு வெற்றி அடைய இது இருக்கா? seeman மாதிரி தனியா நின்று சண்டை போடுறதுக்கு திராணி இருக்கா? இத்தனை கட்சிகள் இல்லை, இத்தனை ஆட்சி காலமா ஆண்டு இருக்கீங்க நீங்க, மக்களுக்கு அதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம், மக்களை அப்படி ஒசத்திட்டோம் இப்படி ஒசத்திட்டோங்கிறீங்க.
அதெல்லாம் ரொம்ப நல்லா கூப்பிட்டுக்கிறாரு அவரு.
அந்த திறன் இருந்தால் நீங்க வந்து தனித்து நிற்க வேண்டியது தானே.
தனித்து நிற்கணும்.
சவாலாக விட்டு சொல்லுங்க. பழனிசாமி கூட கேட்டார் இடையில முன்னாடி, தனித்து போட்டியிட திராணி இருக்கிறதான்னு கேட்டார். அதிமுக கூட தனித்து போட்டியிடும், ஆனால் திமுகவுடைய வரலாறு தனித்து போட்டியிடவே இல்லை. ஏன்னா அவ்வளவு இது கிடையாது. அவங்க காலம் முழுக்க கூட்டணி ஆட்சி வச்சு தான் இது பண்ணாங்க.
அந்த இடதுசாரிகளுடைய ஓட்டை வாங்கி தான் வெற்றி பெற முடியும்.
இடதுசாரிகள் மற்ற பிற கட்சிகளுடைய வாக்குகளை வாங்கி ஜெயிச்சு தான் இவங்க அந்தால வந்து போய் உட்காருவாங்க. இந்த ஆட்சியை கூட வந்து ஜெயலலிதா அம்மா இல்லை, பழனிசாமிக்கு அப்போ வந்து ஒரு கரிஷ்மா இல்லை, அது சங்கிகளுடைய நெருக்கடியில இருந்தார்.
அதான்
ஆனாலுமே இந்த பார்டர்ல தான் பாஸ் ஆக வேண்டியிருந்துச்சு. ஒரு இடத்துல ஜெயலலிதா இருந்திருந்தா இந்த இதுவும் இந்த தடவையும் கூப்பில் தான் உட்காந்துருக்கணும். அப்போ இப்போ வந்து பழனிசாமி கொஞ்சம் வந்து ஒரு செல்வாக்கா வந்து மாறிக்கிட்டு இருக்காரு. அதோட சென்ட்ரல் பவர் வேற சேருது. இந்த சூழல்ல வந்து திமுக அவ்வளோ நினைக்கிற மாதிரி எளிதாலாம் வந்து இது பண்ண முடியாது. அப்போ கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சியில் பங்கு கொடுக்கறதா சொன்னால் அந்த கட்சியினர்களும் உற்சாகமாக வேலை பார்ப்பாங்க, செய்வாங்க. அப்படி ஒரு நடைமுறை வரட்டுமே.
என்ன வந்து தொடர்ந்து நீங்களே தான் வந்து உங்கள் குடும்பத்துக்கு எழுதி கொடுத்துருக்கா, நீங்கள் தான் வந்து ஆட்சியில் உட்காரணும். அதே மாதிரி தான் அதிமுக அணிலையுமே, அதிமுக அணியில் யாரெல்லாம் சேர போகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து வர வேண்டியதான். இப்போ விஜய் வந்து நேரடியாக போரை அறிவிச்சிட்டார். திமுக தான் மாநிலத்தில், திமுக தான் பிஜேபி எதிர்க்கிறோங்கிற சொல்கிறாரு. ஆனால் இப்போ பிஜேபி அதிமுக அணியில் இருக்குது. இப்போ விஜய் வந்து தெரியுது நமக்கு நகர்வு, அவரு இறுதியில் போய் அதிமுக அணியில தான் சேர போறார் அப்படிங்கிறது தெரியுது. அவர் தனித்து தான் நீங்கள் போட்டியிடுறீங்கன்னா சீமான மாதிரி திமுகவையும் அதிமுகவையும் எதிர்த்து பிஜேபியும் எதிர்த்து பேசணும். ஆனால் திமுகவையும் பிஜேபியும் மட்டும்தான் விஜய் அவர்கள் வந்து குறிவைக்கிறார் வெளியே, அதிமுகவை விமர்சனத்துக்கு உள்ளாக்கவில்லை. அப்போ வந்து இந்த பயணத்தின்
இல்லை, இவங்க ரெண்டு பேரும் தானே ஆட்சியில் இருக்காங்க.
ஆட்சியில் இருக்கிறது அவங்க ரெண்டு பேர் தான், ஆட்சியில் இருக்கிறது அவங்க தான்.
ஆட்சியில் இருக்கிறதுனால அரசை தான் நம்ம எதிர்த்து கேள்வி கேட்க முடியும்.
நம்ம வந்து அதுக்காக எதிர்கட்சி இருக்கவங்கள விமர்சிக்கணும்னு சொல்ல, அதே சமயம் அதிமுக அணியையும் வந்து நீங்கள் கேள்வி கேட்கணும்ல. அதிமுக என்ன புனிதர்களா? பழனிசாமி அவர்கள் புனிதர்களா? அதிமுக கேள்வி கேளுங்க, நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, விமர்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. நீங்கள் வந்து அவர் பேசின அந்த குரல் வந்து ஒரு சங்கியின் குரல், ஒரு இந்து அறநிலைத்துறையுடைய இதை எடுத்து கல்வி சார்ந்த விஷயங்கள் பேசினது பழனிசாமிக்கு இது அவசியம் இல்லை.
கல்லூரி கட்டுறாங்க,
இதை வந்து நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலையோ பேசிட்டு போட்டும், அவன் பேசட்டும், நீங்க ஏன் சார் பேசுறீங்க?
அவங்க பேசலாம், நீ பேசலாம்,
அதிமுகவுக்கு இது அவசியமா? நீங்க எதுக்கு இதை பேசணும்? அப்ப தேவையில்லாம ஏற்கனவே திமுக காரன் வலையை விரிச்சு வச்சிருக்கான். இது பாசிச பாஜக, இது சங்கிகள் நுழைஞ்சிருவாங்க அப்படின்னு விரிச்சுக்கிட்டு சங்கிகளுடைய ஏஜெண்டா தான் வந்து அதிமுக இயங்குது, என்னென்ன வார்த்தைகளாக போடுறாங்க. நீங்கள் முதல்ல பிஜேபி கூட கூட்டணி வச்சது தப்பு. கூட்டணி வச்சது சரி, அது ஒரு உங்களுக்கு ஒரு நெருக்குதலில் சிக்கல் மாட்டிட்டீங்க. ஆனால் வந்து அமைதியாக அப்படியே போக வேண்டியது தானே. எதுக்கு நீங்கள் வந்து பிஜேபிக்காரன் பேசுகிற மாதிரி நீங்கள் பேசணும்? பேசுறதுக்கு கண்டென்ட்டாக இல்லை. அஜித் படுகொலையில் ஆரம்பித்து அவ்வளோ படுகொலைகள் நடந்திருக்கு, அவ்வளோ தாக்குதல் சம்பவங்கள் நடந்திருக்கு. திமுக அரசை வந்து அம்பலப்படுத்தி விசாரணை பண்ணுறது கேள்விக்குள்ளாக்குறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எதுக்கு இந்த சம்மந்தம் இல்லாத கண்டத்தில் போய் நீங்கள் போய் சிக்கி வந்து மாட்டிட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்போ வந்து திமுக விரிச்ச வலையில் வந்து வாண்டடாக பழனிசாமி போய் ஏறிட்டார், அவராக தான் ஏறிட்டார். இப்போ இது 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 வந்து இது போதும் திமுகவுக்கு, இந்த விஷயங்கள் போதும், இந்த விஷயத்தை வச்சே கொண்டு போயிடுவாங்க.
இது போதும். பிஜேபி பற்றி இவங்க வந்துடுவாங்க, ஆரியர்களை வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு அதை வச்சே போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி, இப்போ இதன் மத்தியில் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக, பிஜேபி, அதிமுக எல்லாரும் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க, ஆரம்பிச்சிட்டாங்க, தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம். தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிச்சாங்க.
ஒவ்வொருத்தரும் ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் முதல்வர் அப்படின்னு நிறைய ஒவ்வொரு திட்டங்களை அறிவிச்சுட்டு இப்படி வீடு வீடாக போயிட்டு உங்களுக்கு என்ன குறை இருக்குதுன்னு கேட்குறாங்க.
ம்.
இதில் தூத்துக்குடியில் கனிமொழி வந்து ஒரு நிர்வாகி கிட்ட வந்து பேசுகிறாங்க, அண்ணன் பேசுகிறாரு, அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்மா, தேர்தல் வந்துட்டா வந்து அந்த ஐயோ அந்த உருக்கத்தை காட்சியை பார்த்தேனே, அப்படி ஒரு தொண்டரை போய் பார்த்து, இந்த தொண்டர்கள்லாம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி தெரியாது. அதாவது டெல்லியில் எப்படி வந்து மோடிஜி வந்து ஷூட்டிங் மாடல் ஆட்சியை நடத்துகிறாரோ அதே மாதிரி தான் வந்து தமிழ்நாட்டில் திமுக ஷூட்டிங் மாடல்.
இல்லை, நீங்கள் சரியாக ஆட்சி செஞ்சுருந்தா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, இதை நீங்கள் சொல்லிடுங்க. நீங்கள் சரியாக ஆட்சி செஞ்சால் மக்கள்கிட்ட இதை போய் வீடு வீடாக சொல்லி கேட்க வேண்டிய அவசியமே இருக்காதுன்ற மக்களுக்கே தெரியும்.
அவசியமே இல்லையே.
அவனே ஓட்டு போட்டுருவான்ல அவனுக்கு,
உங்களுக்கு 5 ஆண்டுகள் வாய்ப்பு கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைக்குது, அந்த வாய்ப்பு சிறப்பான மக்கள் திட்டங்களை செஞ்சுருந்தீங்கன்னா மக்களே உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு அடுத்த முறையும் உட்கார வைக்க போகிறாங்க.
அவங்க ஓட்டு போடுவான். நீங்கள் போய் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆமாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்த தேர்தல் நெருக்கத்தில் தான் அந்த ஆட்சிக்கு வந்தோடனே வந்து படபடபடன்னு ஒரு இது பண்ணுவாங்க, பரபரப்பாக்குவாங்க.
அதோட
அதோட வந்து மற்ற கால்குலேஷன், கமிஷன்கள், கட்டிங்கள் அந்த வேலைகளை பிஸி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஆட்சி முடிகிற தருவாயில் திரும்ப தேர்தல் நெருக்கத்தில் இதாகும்.
ஒரு 6 மாதம்
இதுதான் வழக்கமானது. இந்த மாதிரியான திமுக தொண்டர்களை தேடி பிடிச்சி பார்க்குறது, பழைய விஷயங்கள் இதெல்லாம் வந்து ஷூட்டிங்காக அது கேமராக்களோட போய் அவர்கள் அண்ணன்கிறதும் தொண்டர்கள்ட்ட வந்து இவர் வந்து இது பண்ணுறதும், அடே எங்கள் அப்பா என்ன ஒரு ஸ்கிரிப்டுகளாக இருக்குது பா இது வந்து.
modi ரோட் ஷோவை விமர்சித்தவங்க இன்னைக்கு வந்து எல்லாரும் ரோட் ஷோ பண்ணுறாங்க.
ஆமாம்மா, எல்லாம் அதே சோதனை.
டெய்லி ரோட் ஷோ, பைக் கொடுக்கறது,
ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே ஸ்கிரிப்டு ஒரே மார்க்கெட்டிங் ஏஜென்சி தான், பிரசாந்த் கிஷோர் தானே. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரே பிராண்டு, ஒரே மார்க்கெட்டிங் டீமு, ஏஜென்சி.
டீம் தான் வேற.
ஆமாம், அதை வந்து சொல்லி கொடுத்து போயிட்டான். இப்படி தான் ஸ்டண்ட் பண்ணணும், இப்படி தான் வந்து கேமரா முன்னாடியே போகணும், இப்படி தான் நடிக்கணும், அப்படி பொது தளத்தை அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணணும். அப்படியே பார்த்தீங்களா தலைவர் எவ்வளோ எளிமையாக இருக்கார், ஃபோனை போட்டு அம்மா சாரிம்மா நடந்து நடந்து போச்சு. இதெல்லாம் வந்து இது போங்க நேரில் போய் கேளுங்க, அம்மா துக்கம் விசாரிங்க, தெரியாமல் பண்ணிட்டோம் மன்னிச்சுக்காங்கன்னு கேளுங்க. ஃபோனில் தான் கேட்பீங்களா? இது வந்து என்னென்னா ஒரு ட்ராமா சண்டை.
ஓட்டு கேட்க வீடு வீடாக போகிறீங்க, மன்னிப்பு கேட்டால் ஃபோனில் கேட்குறீங்க.
ஓட்டு கேட்க வீடு வீடாக போய் மன்னிப்பு சாரிமான இது அது நல்லா விஜய் நல்லா கேட்டு விட்டார்ல, சாரிமா மாடல், திராவிட மாடல்.
இந்த நீங்கள் இந்த சாரிமான்னு சொல்லும் போது தான் எனக்கும் ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. சமீபத்தில் வந்து ஆ ராசா வந்து ஒரு சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. அவங்க கேட்குறாங்க, நெறியாளர் கேட்குறாங்க, என்னங்க இந்த மாதிரியான லாக்அப் டெத்தில் நடக்குது, அதான் சாரி கேட்டுட்டாரு அப்படின்னு. சாரி என்ன 24வதுலேயே கேட்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, அது வந்து ஒரு நார்மலைஸ்டாக சொல்கிறாரு, நடக்குங்க இப்படி தான் வந்து லாக்அப் டெத்து நடக்கும்.
எவ்வளோ அதான் இதுதான் நான் சொல்றேன்ல, நான் அடிக்கடி சொல்லுவேன்,
இல்லை எவ்வளோ பெரிய பதில், எவ்வளோ பெரிய அமைச்சர் நீங்கள் சொல்லாமல் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அரசாட்சி கொடுக்குறாங்க.
இதே ஆராசா தான். ஏ அப்பா பழனிசாமியை வந்து அந்த தூத்துக்குடி சாத்தான்குளம் சம்பவத்துல தந்தை மகன் கொல்லப்பட்டப்போ என்ன பேச்சு பேசினாப்புல, நீங்க எல்லாம் வந்து அருகதையே கிடையாது, எதுக்கு முதல்வராக இருக்கீங்க, அதாக்கு இதாக்கு என்னென்ன வார்த்தைகள் பேசினாரு. அதை அப்படியே தூக்கி வந்து திமுகவுக்கு போட முடியாதா? திமுகவுக்கு பொருந்தாததா? 24 மரணங்க, காவல் நிலைய மரணங்கள். விஜய் கேட்ட மாதிரி 1ஆ 2ஆ போய் எல்லார் வீட்லையும் இன்னைக்கு வந்து அஜித் மரணம் மீடியாவில் பேசப்பட்டு அது பரவலானி நெருக்குதல் ஒன்றானால நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டீங்க, சாரிமான்னு கேட்டீங்க.
ஒன்னா ரெண்டா சாரி.
அந்த பையனுக்கும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதுவும் வந்து எங்கேயோ ஓரமாக தூக்கி போட்டு அப்படி ஒரு அதை ஒரு தோற்றத்தை ஆமாம் முடிஞ்சிட்டு பிரச்சனை முடிஞ்சிட்டு அப்படின்னு காட்டுறதுக்காக எல்லா ட்ராமாக்களும் பண்ணீங்க. மற்ற இதுக்கு முன்னாடி இறந்த 23 பேர், 24 மரணம், மொத்த மரணங்களுக்கும் எல்லாரும் விஜய் கேட்ட மாதிரி எல்லாரும் போய் பார்த்தீங்களா? வருத்தம் தெரிவிச்சிங்களா? அவங்களுக்கு அந்த இழப்பீடுகள் கொடுத்தீங்களா? அப்போ மீடியாவில் அது பரபரப்பாச்சு, பெரும் கடும் எதிர்வினைகளாக மாறிச்சு, நெருக்குதல் உண்டாச்சு. அதனால இந்த நெருக்குதலுக்கு உள்ளானீங்க நீங்கள். இன்னைக்கு விஜய் கையில் எடுத்திருக்காரு, seeman கையில் எடுத்திருக்காங்க, வரிசையா அப்படி என்ன பிரச்சனைகள் ஓடுது. அதனால நீங்கள் நெருக்குதலுக்குள்ளாகி பண்ணீங்க. மற்றவங்களுக்கு ஏன் செய்யலை நீங்கள்? அப்போ உங்கள்கிட்ட மீடியாவில் வந்து நெருக்குதலுக்கு உள்ளான மட்டும் தான் நீங்கள் செய்வீங்க, அப்படி தானே? அப்போ தான் சாரிமா சொல்லுவீங்க. மற்றவங்க வீட்டுக்கும் போங்க, ஆமாம் எங்களால் நடந்து போச்சு, என்னுடைய காவல்துறையால் நடந்து போச்சு, என்னுடைய காவல்துறையை அந்த வேட்டையை வந்து நாங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்க முடியல, அது இப்படி தான் அங்கங்கே தாக்குதல் பண்ணி நடந்துக்கிடுது, நான் ஆட்சி அதிகாரம் பண்ணதுக்கு சரியில்லை, என்னால் பண்ண முடியல, காவல்துறை என்னுடைய கண்ட்ரோலில் இல்லை, எல்லா காவல்துறை அதிகாரிகளும் வந்து ஒவ்வொருத்தரும் ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு ஆடுறாங்க, ஆட்டம் போடுறாங்க, அதனால் மன்னிச்சுக்காங்கம்மான்னு எல்லார் காலிலையும் விழுங்க, மன்னிப்பு கேளுங்க. ஏன் மன்னிப்பு கேட்க முடியல? அப்போ போங்க. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்ய வேண்டியது தானே.
ஓகே சார், மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி சார்.
மகிழ்ச்சி, நன்றி.